Good morning to all. So மீண்டும் நம்முடைய Current Affairs வகுப்புக்கு போயிடலாம். சரியா? இன்றைக்கான திருக்குறள் வந்து உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அதாவது எண்ணுவதெல்லாம் உயர்வை பற்றியே எண்ண வேண்டும். நம்முடைய எண்ணம் வந்து எப்போதுமே உயர்வானதாக இருக்க வேண்டும். அந்த உயர்வு தான் கைகூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதே மிக சிறந்தது. ஸோ எண்ணம் தான் அப்படிங்கிற மாதிரி மனம் போல் வாழ்வு அப்படிலாம் சொல்கிறாங்களே. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக கண்டிப்பாக மாற முடியும். அப்போ நம்மளுடைய எண்ணத்தை வந்து எப்போதுமே வந்து ஹை திங்கிங் அப்படின்னு சொல்லுவோம். ஹையாக திங்க் பண்ணுங்கள், ரொம்ப பெரிய அளவுக்கு திங்க் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம அடைய முடியலனா கூட நமக்கு ஒரு மன நிம்மதியை தரும். அது ஐஏஎஸ் ஆகணும் அல்ல குரூப் ஒன் ஆஃபீஸர் ஆகணும்னு நினச்சா சப்போஸ் முடியலனா கூட ஒரு குரூப் டூக்கு போனால் கூட ஒரு சந்தோஷம், ரைட்? நானும் ஒரு காலத்தில் வந்து ட்ரை பண்ணேன்ப்பா அப்படி ஒரு மன நிம்மதியை தரும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுகிறார். சரியா? ரைட். ஸோ குட் மார்னிங், போயிடலாமா? வாங்க போகலாம். இது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ நாளையிலேருந்து லேட்லாம் பார்த்துக்கலாம். ஸோ தமிழ்நாடு நாளாக எந்த நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது? தமிழ்நாடு நாள். ஸோ சங்கரலிங்கனார், தியாகி சங்கரலிங்கனார் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு நாள் உண்ணாவிரதம் இருந்து என்ன பண்ணார்? தமிழ்நாடு பேர் வைங்க அப்படின்னு சொல்லி இறந்தார். ஸோ அதெல்லாம் வரலாறு. ஸோ அதையெல்லாம் நினச்சி என்ன பண்ணாங்க? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அப்போதைக்கு முதலமைச்சராக பதவியேற்றவர் யார்? அறிஞர் அண்ணா. ஸோ அவர் தான் என்ன பண்ணார்? தமிழ்நாடு அப்படிங்கிற பெயரை வந்து மாற்றினார். ஸோ அந்த தினம் ஜூலை பதினெட்டு. ஸோ அந்த தினம்தான் வந்து தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்படுகிறது. ஓகேவா? ரைட். எங்கு உள்ள இஸ்லாம்பூர் ஈஸ்வர்பூர் என்ற என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? ஸோ ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்துக்கு வந்து இஸ்லாம்பூர் அப்படிங்கிற பெயர் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அங்கே வந்து இஸ்லாமியர்களை விட இந்துக்கள் அதிகமாக இருக்கிறனால என்ன பண்ணாங்க, எங்கள் ஊருக்கு வந்து இஸ்லாம்பூர் அப்படின்னு பெயர் வச்சுருக்கீங்க, இதை வந்து என்ன பண்ணுங்க, மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்க. அதன் அடிப்படையில் வந்து அதை வந்து ஈஸ்வர்பூர் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. அது எந்த மாநிலம்?
ராஜஸ்தானா, கர்நாடகமா, தமிழகமா, மகாராஷ்டிராவா? கண்டிப்பாக இது தெரியாது சார் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய கமெண்ட் பதில் சொல்லு. நீங்கள் பதில் சொல்லலை, உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ் பதில் சொல்லு. மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரா. சரியா? Right. A K two nought three ரக, அதை ஷேர் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க அதுக்கு. ஓகேவா? ஏகே டூ not three ரக நவீன துப்பாக்கிகள் எங்கு தயாரிக்கப்படுகிறது? A K two nought three Sher அப்படின்னு சொல்லக்கூடிய ரக நவீன துப்பாக்கிகள் எங்கு தயாரிக்கப்படுகிறது? Yes, good morning, good morning, welcome, welcome. So இந்த துப்பாக்கிகள் எங்கு தயாரிக்கப்படுகிறது? இதற்கான இந்த துப்பாக்கியை வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து ஒரு தொழிற்சாலையை உருவாக்கி, அந்த தொழிற்சாலை எங்கே இருக்குன்னா வந்து உத்தரப்பிரதேசம் அமேதி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் ரொம்ப ஸ்பீடாக அதிகமான குண்டுகளை ஒரே டைமில் விடுவிக்கக்கூடிய ஏகே டூ not three அப்படிங்கிற ஒரு துப்பாக்கியை தயாரிச்சிருக்காங்க. இதுக்கு பேர் வந்து ஷேர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. சரியா? ரைட். அமேதி, அமேதி. பாகிஸ்தானை சேர்ந்த டிஆர்எஃப் அமைப்பை உலகளாவிய தீவிரவாத அமைப்பு என்று அறிவித்த நாடு எது? த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அவங்க தான் வந்து பகல்காம் தாக்குதல் நடந்துச்சுல, அந்த தாக்குதலுக்கு வந்து பொறுப்பேற்றவும் இவங்க தான். ஸோ இந்த அமைப்பை வந்து எந்த நாடு இது ஒரு உலகளாவிய தீவிரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க? எஸ், எந்த நாடு? அமெரிக்கா தான் அறிவிச்சிருக்காங்க. அமெரிக்கா. சரியா? ஜூலை பதினெட்டாம் தேதி மெட்ராஸ் மாகாணத்துக்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டியவர் யார்? ஜூலை பதினெட்டாம் தேதியை வந்து மெட்ராஸ் மாகாணத்துக்கு வந்து தமிழ்நாடு என பெயர் சூட்டியவர் யார்? காமராஜர், மார்ஷல் நேசமணி, பேரறிஞர் அண்ணா, முத்துலட்சுமி ரெட்டி. இதில் யார் வந்து பெயர் சூட்டினார்? இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியான கேள்விகள், அப்படிதானே? ஸோ எல்லாரும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. நிறைய பேர் என்ன காண்மை. பேரறிஞர் அண்ணா. குஜராத்தில் உள்ள எந்த நாட்டு எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனத்தின் மீது பொருளாதார தடையை விதித்தது ஐரோப்பிய யூனியன்? ஸோ வெளிநாட்டு கம்பெனி ஒன்று குஜராத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, எண்ணெய் சுத்திகரிப்பு செய்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியா? இந்தியாவில் விற்பனை செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனிக்கு வந்து பொருளாதார தடை விதிச்சிட்டாங்க ஐரோப்பிய யூனியன். ஏன் அப்படின்னா ரஷ்யா எவ்வளோதான் சொன்னாலும் அடங்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் சொல்லி சொல்லி பார்த்தோம், மீறி என்ன பண்ணுறாங்க, உக்ரைன் மீது அந்த போர் தாக்குதலை தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அதுக்கு வந்து காரணம் வந்து சீனா, இந்தியா போன்ற நாடுகள் அவங்ககிட்ட வந்து என்ன பண்ணுறாங்க, கச்சா எண்ணெயை வாங்குறாங்க. அதனால் அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அவங்க அதை பற்றி கவலைப்படாமல் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இந்த சீனா, இந்தியா போன்ற நாடுகள் ரஷ்யாவிடம் இந்த எண்ணெயை வாங்கவில்லை என்றால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் சிக்கல் வரும். அப்போ கண்டிப்பாக அவங்க வந்து போரை நிறுத்திடுவாங்க. ஸோ எவ்வளோதான் சொன்னாலும் இந்த சீனாவும் இந்தியாவும் வந்து கேட்குறதே இல்லை. அவங்களுடைய சுயநலத்துக்காக என்ன பண்ணுறாங்க, குறைவான விலையில் வந்து எண்ணெய் கிடைக்கிறது என்பதற்காக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குகிறார்கள். அதனால் வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் என்ன பண்ண போகிறோம், பொருளாதார தடை விதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ முதல் முறையாக ரஷ்ய நிறுவனம் இந்தியாவில் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அந்த நிறுவனத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பொருளாதார தடையை விதிச்சிருக்காங்க ஐரோப்பிய யூனியன், ரஷ்யா. சரியா? அரசு சார்பில் இயங்கும் சென்னை இதழியல் நிறுவனத்தின் தலைவராக யார் நியமிக்கப்பட்டுள்ளார்? ஸோ அரசு வந்து இதழியல் படிக்கக்கூடிய மாணவர்கள், இதழியல் வந்து தொழில் செய்யக்கூடிய மாணவர்கள் தொழில்களை மேம்படுத்துவதற்கும் அதை உருவாக்குவதற்கும் ஸோ அரசு சார்பாக பயிற்சிகள் அளிக்க பயிற்சி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ அது அதற்காக சென்னை இதழியல் நிறுவனம் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை வந்து அரசே உருவாக்கியிருக்காங்க. அந்த நிறுவனத்தின் தலைவராக யார் நியமிக்கப்பட்டுள்ளார்? அந்த நிறுவனத்தின் தலைவராக யார் நியமிக்கப்பட்டுள்ளார்? யாரு? எஸ், என் ரவி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்து குழுமத்தினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவர் என் ரவி. ஸோ இவரை வந்து நியமிச்சிருக்காங்க தமிழக அரசு. சரியா? ரைட். ஏர் இந்தியா விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஐநூறு கோடியில் நினைவு நல அறக்கட்டளை அமைக்கும் நிறுவனம் எது? ஏர் இந்தியாவில் வந்து நிறைய பேர் இறந்து போயிட்டாங்களா ரீசெண்டாக, ஒரு மிக கொடுமையான சம்பவம். ஸோ அந்த விபத்தில் இறந்தவர்களுக்காக ஐநூறு கோடியில் வந்து நினைவு நல அறக்கட்டளை வந்து அமைக்கிறாங்க ஒரு நிறுவனம். அது எந்த நிறுவனம்? இது மாதிரி எக்ஸாமில் கேட்க மாட்றாங்க, கொஷின் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? ரைட், ஓகே, கொடுத்துடலாம், டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துடலாம். அப்போ ரொம்ப டெப்த்தாக போகும். ஒவ்வொரு ஸ்கீம்னுடைய சாராம்சமும் கேட்டிருக்காங்க. நீங்கள் இதுக்கே ஆன்சர் பண்ணுறதுக்கு திணறீங்களே. ம் இல்லை, எக்ஸாம் மாறும் மாறும் விரைவில் மாறிடும், கவலைப்படாதீங்க.
எஸ், டாடா குழுமம் தான் என்ன பண்ணுறாங்க, நியமிக்கிறாங்க. தென் தேசிய அளவிலான தூய்மை நகர பட்டியலில் தமிழகத்தில் முதலிடம் பிடித்த நகரம் எது? தமிழகத்தில் முதலிடம் பிடித்த நகரம், தமிழ்நாட்டிலிருந்து முதலிடம் பிடித்த நகரம் எது? தேசிய அளவிலான தூய்மை நகர பட்டியல் வெளியிட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்தியா அரசு வந்து வெளியிட்டாங்க. ஸோ அதில் தமிழ்நாட்டில் முதலிடம் பிடித்த நகரம் எது? கண்டிப்பாக டெப்த்தாக தான் கேட்பாங்க, அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு ஸ்கீமையும் வந்து டெப்த்தாக படிக்கணும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து மூணு மாதம் ரெண்டு மாதம்லாம் டைம் பத்தாது, குறைந்தது ரெண்டு வருஷம் தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கணும். எஸ், கோவை, கோவை தான் சரியா? ரைட். விம்பிள்டன் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் பெற்ற முதலாவது இத்தாலியர் யார்? விம்பிள்டனில் வந்து முதல் முறையாக இத்தாலியர் ஒருவர் என்ன பண்ணியிருக்காரு, சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். அவர் யார்? Yes, Jannik Sinner. Jannik Sinner. Wimbledon மகளிர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் பெற்ற முதலாவது போலந்து வீராங்கனை யார்? முதலாவது போலந்து வீராங்கனை. விம்பிள்டன்னா இங்கிலாந்து நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான போட்டி. ஸோ அது வந்து ஈகா ஸ்வியாடெக். ஓகேவா? ஆடி அம்மன் தொகுப்பு ஆன்மீக சுற்றுலா திட்டத்தை அறிமுகப்படுத்திய துறை எது? ஆடி அம்மன் தொகுப்பு. அம்மன் கோயிலுக்குலாம் என்ன பண்ணலாம், சுற்றுலா போயிட்டு வரலாம். ஆடி அம்மன் தொகுப்பு ஆன்மீக சுற்றுலா திட்டத்தை அறிமுகப்படுத்திய துறை. எஸ், சுற்றுலா அமைச்சகம், சுற்றுலாத்துறை தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சரியா? அது ஐஎன்எஸ் நிஸ்தர் மீட்பு கப்பலை உருவாக்கிய நிறுவனம் எது? ஐஎன்எஸ் நிஸ்தர் ஆழ்கடலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஆக்சிடென்ட் அல்லது கப்பல் மூழ்கிடுச்சு அப்படின்னா அதை போய் மீட்டுட்டு வர்றது. ஸோ அதற்காக ஒரு மீட்பு கப்பலை வந்து உருவாக்கியிருக்காங்க ஐஎன்எஸ் நிஸ்தர் அப்படின்னு சொல்லுகிற பே பேரில். இதை நம்மளுடைய இந்திய க கடற்படையில் இணைச்சிருக்காங்க. அதை உருவாக்கிய நிறுவனம் எது? ஆழ்கடலில் ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா அதை போய் அந்த கப்பலையோ அல்ல அந்த படகையோ போய் மீட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்கான கப்பல் தான் இந்த ஐஎன்எஸ் நிஸ்தர். இந்துஸ்தான் கப்பல் கட்டும் நிறுவனம், இந்துஸ்தான் கப்பல் கட்டும் நிறுவனம். சரியா? தேசிய அளவிலான தூய்மை நகர பட்டியலில் சென்னைக்கு எந்த இடம் கிடைத்தது? தமிழகத்தின் கேபிட்டல் சென்னைக்கு எந்த இடம் கிடைச்சிருக்கு?
சென்னைக்கு வந்து முப்பத்தி எட்டாவது இடம் தான் கிடச்சிருக்கு. சென்னைக்கு வந்து முப்பத்தி எட்டாவது இடம். சரியா? நெடு நெடுஞ்சாலைத்துறையில் இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக தேர்வு செய்யப்பட்ட மாநிலம் எது? நெடுஞ்சாலைத்துறையில் வந்து இந்தியாவிலேயே சிறந்த மாநிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலம் எது? அந்த அளவுக்கு நெடுஞ்சாலைத்துறை வந்து அதிகமாக ரோடெலாம் போட்டுட்ருக்காங்க. எந்த மாநிலம்? எஸ், தமிழ்நாடு தான். தமிழ்நாடு தான் வந்து சிறந்த மாநிலம். சரியா? ரைட். ஸோ பதினஞ்சு கேள்வி தான் அன்றைக்கி எடுத்த எடுக்க முடிஞ்சது. ஸோ அதெல்லாம் என்ன பண்ணிக்கலாம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். முடிந்தவரை உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you.